அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, இன்று லோ பட்ஜெட்டு பூச்செடி பூந்தொட்டியை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப்பாக காமிக்கிறேன். முதல்ல தேங்காய், கோகோனட் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் முழு தேங்காய் இப்படி இருக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இந்த உள்ள உள்ள இருக்கிற நாரை மட்டும் எடுத்து நம்ம வச்சுக்கணும். அது ஒரு பக்கெட்டில் சேர்த்து வச்சுக்கோங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம்னு அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ சே கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி ஆகும். இதுக்குள்ளே இப்போ மண் போட்டு நம்ம பூந்தொட்டி வச்சுக்கலாம், பூச்செடி வச்சுக்கலாம். இந்த கயிறை எப்படி கட்டுறங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி கட்டி இப்போ பூந்தொட்டி வச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தெற்கு கரையில ஓ மைனா தெம்மாங்கு பாடுது செல்ல மைனா. அது பாடும் பாட்டின் ராகம் நெஞ்சில் தேனாக பாயுது. அதை கேட்கும் போது மனதில் முல்லை பூவாசம் வீசுது.